செண்பகனூர் கொடைக்கானல் அருகே உள்ள அழகிய சிற்றூர். பச்சை சேலை உடுத்திய பூமி பெண்ணுக்கு வெண்ணிற மேக தேவதைகள் சமரசம் வீசுவதும், அந்த பருவ மங்கைக்கு பன்னீர் பூக்களாய் சாரல் மழை அவ்வப்போது தெளிப்பதும் அங்கு அன்றாட நடைபெறும் அதிசயம். அந்த சாரல் மழை அருவியாய் பெருகி இளம் பெண்ணின் தாவாணியாய் காற்றில் பறக்க அதை பார்ப்பது மனதிற்கு மட்டுமல்ல கண்களுக்கும் விருந்தாய் இருக்கும். அதன் விளைவோ என்னவோ, அங்கு பசுமை எங்கும் தழைத்து கொழுத்து பழங்களாய் பழுத்தும் அந்த இடம் முழுவதும் பரவியிருந்து மேக காதலியை முத்தமிட துடித்த மலை காதலன்கள் தன்னிடம் நெருங்கும் காற்று தூதுவனிடம் மேக காதலியை தன்னிடம் தள்ளிவிட வேண்டுமாறு அதன் காதில் கிசுகிசுப்பதும், மேக காதலிகளோ காற்றின் வேகத்திற்கு ஏற்ப மேலே செல்லுவதும் கீழே இறங்குவதுமாய் அங்கு இருக்கும். அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து மலைக்காதலர்களுக்கு கண்ணாமூச்சி காட்டிக் கொண்டிருப்பதும், புலராத பொழுதில் மலராத மொட்டுக்கள் ஆதவனின் அணைப்பு எதிர்பார்த்து பனித்துளியை கண்ணீர் துளியாய் வடித்து அதன் வரவை எதிர்பார்க்கும் அந்த இளம் காலை பொழுதில், அருண், அருண், இன்னுமா தூங்கிட்டு இருக்க? அக்கா முத்து பேச்சி அவனை எழுப்பிக் கொண்டிருந்தாள். அருண் 27 வயது, மாநிறமான நிறம், கூரிய விழிகள், உதட்டோரம் எப்பொழுதும் புன்னகை தவழ்ந்திருக்கும் உதடுகள், ஒல்லியான தேகம், கூர்மையான மூக்கு, இரண்டாய் பிளந்த தாடை, கலைந்த தலை, பார்ப்பதற்கு சூர்யாவில் பாதியும் அஜித்தில் பாதியும் கலந்த கலவையாய் இருந்தான். உயரம் 5க்கு 5 அடி. அதிசயமால் முழங்காலை தொடும் நீண்ட கைகளுடன் விரல்களுடன் நீளமாய் வயல்வெளியில் உழைத்து உழைத்து உடம்பெல்லாம் கருத்தும் இருந்தது. அருணுக்கு தாய் தந்தை இல்லை. அவனின் சொந்த ஊர் பூம்பாறை. செண்பகனூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மற்றொரு அழகிய சிற்றூர். அக்காவிற்கு திருமணமாகும் பொழுது அப்பா இல்லை. தாயே தன் மகனை தனது தம்பியான ராமையா மாமாவிற்கு கட்டி கொடுத்து சில மாதங்களில் அவரும் இறந்துவிட தனித்துவிடப்பட்ட அருண் தன் அக்கா வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிட அப்பொழுது அவனுக்கு வயது 10. 10 வயதில் இருந்தே தன் மாமாவை அப்பாவாகவும் அக்காவை அன்னையாகவும் நினைத்து அங்கேயே வளர்ந்து வந்தான். அவர்களும் அவனிடம் அன்பையும் பாசத்தையும் பொழிந்து அவனை பெறாத பிள்ளையாக வளர்த்து வந்தனர். சிறு வயதிலிருந்தே மாமாவுடன் விவசாயத்தில் ஈடுபட்டதாலோ என்னவோ அவனுக்கு விவசாயம் படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. BSc வேளாண்மை படிப்பை கோயம்புத்தூரில் உள்ள விவசாய கல்லூரியில் முடித்து அரசாங்க வேலை கிடைக்கும் வரை ஊர் சுற்றாமல் தன் படிப்பின் அறிவை மாமாவின் வயல்களில் உபயோகப்படுத்தி நல்ல விளைச்சலை காண தன்னால் முயன்ற அளவு புது புது உக்திகளை கையாண்டு வருகிறான். அக்கா முத்து பேச்சியின் குரலை கேட்டு விழித்தவன் கண்களை கசக்கி முகத்தை தேய்த்தபடி எழுந்தான். முத்து பேச்சி தன் புடவை தலைப்பால் முகத்தை துடைத்தபடியே எதிரே வர, அக்கா முத்தி பேச்சிக்கு ஒரே மகள் ஜெயசுதா. அருணுக்கும் அவளுக்கும் 7 வயது வித்தியாசம். தற்சமயம் சென்னை கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில் பொறியியல் படிப்பை படித்துக் கொண்டு வருகிறாள். முத்து பேச்சிக்கு தன் மகளை அவ்வளவு தூரம் அனுப்பி படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லைதான். இருந்தாலும் தன் கணவன் விருப்பப்படி மகளின் ஆசைப்படியும் படிக்க அனுமதித்தாள். மாமா காலையிலே எழுந்து வெளியே பேசிட்டு இருக்கார், நீ என்னடா இன்னும் தூங்கிட்டு இருக்க? மாமா என்றாலே அவனுக்கு ஒரு பயம் கலந்த மரியாதை எப்பவும் உண்டு. கருத்த உருவம், காட மீசை, அஜனுபாவன உடல்பாகுடன் ஐயனார் கோவில் சிலை மாதிரி இருப்பார். முதல் முதலில் யார் அவரை பார்த்தாலும் பயந்துதான் போவார்கள். பார்ப்பதற்குத்தான் முரடன் மாதிரி இருப்பாரே ஒழிய பலாப்பழம் போல அவரிடம் அன்பு, பாசம், கருணை உள்ளது என்பது அவருடன் பழகியவருக்கு மட்டும்தான் தெரியும். நைட் கொஞ்சம் அதிக நேரம் முழிச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் கொஞ்சம் கண்ணை அசந்துட்டேன். சரி சரி, எந்திரிச்சு மூஞ்ச கழுவிட்டு வாடா, காப்பி தரேன். வெளியில் பனிப்பொழிவினால் 10 அடி தூரத்திற்கு மேல் என்ன இருக்கிறது என்பதே தெரியவில்லை. மேகம் தரையிறங்கி பூமியில் கால் பதித்து ஒரு போர்வை போல வியாபித்து இருந்தது. உள்ளே இருந்த ஹாலில் மாமா ஊர் பெரியவர்களுடன் பேசிக் கொண்டிருக்க அவருக்கு சத்தம் கேட்காத மாதிரி பூனை நடை நடந்து கொல்லைப்புறம் சென்று முகத்தை அலம்பி திரும்பவும் அக்கா காப்பி எதிரே கொண்டு வரவும் சரியாக இருந்தது. காப்பி என்றுதான் பேர் ஒழிய அதில் சர்க்கரையும் பாலும் கலக்காமல் சுக்கும் கருப்பட்டியும் கலந்த சுடுநீர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊரை சுற்றி காப்பி எஸ்டேட், டீ எஸ்டேட் இருந்தாலும் குடிப்பதற்கு கிடைப்பது என்னவோ கருப்பட்டி சுடுநீர் தான். தொன்று தொட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு அதுவே பழக்கிவிட்டது. இந்த வருஷம் நடக்கிற திருவிழாவை போன வருஷம் விட சிறப்பா நடத்தணும், அதுதான் எங்களோட ஆசை. ஊர் நாட்டாமை மாமாவிடம் சொல்ல, அந்த ஊரில் 300 வீடுகள் இருக்கும். அவர்களுக்கு முக்கிய தொழிலே விவசாயம்தான். பெண்கள் காபி எஸ்டேட்டிலும் தேயிலை தோட்டத்திலும் வேலை செய்ய, மற்றவர்களோ கொடைக்கானல் ஹோட்டல்களில் வேலை செய்து வருகின்றனர். அதுக்கென்ன, நடத்தி வச்சா போச்சு. கொடிநட நாளெல்லாம் குறிச்சாச்சா? மாமா அந்த கிராமத்திலேயே ஒரு முக்கியமான புள்ளி. நிலப்புலங்களுடன் வசதியாக இருப்பதாலும் ஒவ்வொரு வருடமும் விழாவிற்கு அதிகமான நன்கொடை கொடுப்பதாலும் ஊர் பெரிய மனிதர்கள் அவரிடம் பணம் வசூல் செய்யவும் விழாவை நடத்த ஆலோசனை பெறவும் வருவது கடந்த சில வருடங்களாக வழக்கமாக நடைபெறும் நிகழ்வுதான். வர வியாழக்கிழமை கொடி நடனம், அதுக்கப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியில் போகக்கூடாது.
ஊருக்கு உள்ளே வர்றவங்களும் விழா முடிகிற வரைக்கும் வெளியூருக்கு போகாம இருக்கணும். கோவில் பூசாரி இதை சொல்ல அனைவரும் அவர் கருத்தை ஆமோதித்தனர். அக்கா முத்து பேச்சுக்கு மனதில் ஒரு ஆசை, தனது மகளை தனது தம்பிக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று. இதுவரைக்கும் தம்பியிடம் இதை பற்றி அவள் பேசியதில்லை. மகளின் படிப்பு முடியட்டும் என்றுதான் காத்திருக்கிறாள். அருணின் திருமணம் ஆசையோ வேறு விதமாக இருந்தது. அந்த ஆசை விசித்திரமாகவும் இதுவரை கேள்விப்படாத ஆசையாகவும் இருந்தது. அது என்ன? சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரியில் அழகாய் வளர்ந்த அழகிய பூக்களுடன் கூடிய பல வண்ண செடிகள் அளவாக வெட்டப்பட்டு, மேலும் அந்த செடிகளை இன்னும் அழகாக காட்டிக் கொண்டிருக்கும் வளர்ந்த மரங்கள் எல்லாம் தங்கள் செடிகளுக்கு சற்று சளைக்காமல் பூக்களை சொரித்து தரையெல்லாம் இலைகளுடன் கூடிய வண்ண வண்ண பூக்களுடன் கூடவே வள்ளலாய் நிழலையும் தன் பங்கிற்கு அள்ளி கொடுத்து கொண்டிருந்தது. வண்ண வண்ண உடைகளுடன் வண்ணத்து பூச்சிகள் போட்டியாக மாணவிகளும் மாணவர்களும் அந்த மரத்தடியில் கூட்டமாகவும் ஜோடியாகவும் தனித்தனியாகவும் அமர்ந்திருக்க, அது அந்த கல்லூரியின் இடைவெளி நேரம். தங்களுக்குள் சிரித்து பேசிக் கொண்டிருந்த மரத்தின் பூக்கள் எல்லாம் தங்கள் சிரிப்பை மறந்து கீழே தங்களை விட அழகான பூக்கள் பேசிக் கொண்டிருந்ததை காது கொடுத்து கேட்டது. என்னடி திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்ற? ஜெயந்தி ஜெயசுதாவை பார்த்து பேச்சை ஆரம்பித்தாள். பச்சை நிறத்தில் சுடிதார் அணிந்திருந்தாள். 3ஆம் ஆண்டு படிப்பை ஜெயசுதாவுடன் சேர்ந்து படிப்பவள். அவளுடன் வகுப்பு தோழிகளான கீதா, தன்யஸ்ரீ, சரிதா ஆகியோரும் அமர்ந்திருந்தனர். ஊர்ல கோவில் திருவிழா, கண்டிப்பா போய் தான் ஆகணும் ஜெயசுதா சொல்ல, சிகப்பு மஞ்சள் கலந்த கிராமத்து மண்ணில் கலவியுடன் கழுத்தில் அந்த கால டாலர் செயின் தொங்க இரட்டை பின்னலுடன் இருந்தாள். காலேஜ் கட் பண்ணிட்டு அப்படி போய் தான் ஆகணுமா? ஏதோ முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் போனா இன்னுமா நீ என்ன சின்ன குழந்தையா, இப்பவும் போகணும்னு ஆசைப்படுற? கீதா அப்படி கேட்டதும் ஜெயசுதாவின் முகம் சுருங்கியது. சின்ன வயதிலிருந்தே அந்த திருவிழாவை இதுவரைக்கும் அவள் மிஸ் பண்ணியதே கிடையாது, இல்லை. ஆமாண்டி, உங்களுக்கெல்லாம் கிராமத்து திருவிழாவை பத்தி என்ன தெரியும்? நீங்களெல்லாம் சிட்டியில வளர்ந்தவங்க. நாங்க கிராமத்துல திருவிழாவை பார்த்ததே இல்லை. எங்களுக்கும் ஆசைதான். வாங்களேன், எல்லோரும் சேர்ந்து போகலாம். ஆனா ஒரு கண்டிஷன், திருவிழா முடிகிற வரைக்கும் ஊரை விட்டு வரக்கூடாது. அதுக்கு சம்மந்தம்னா வாங்க. என்னடி இது புதுசா இருக்கு, எத்தனை நாள் தங்கணும்? கையில காப்பு கட்டிட்டா 3 நாள் ஊரை விட்டு வெளியே வரக்கூடாது. அதெல்லாம் முடியாது. அது எப்படி எல்லோரும் ஒன்னா லீவ் போட்டுட்டு போக முடியும்? அனைவரும் பின்வாங்க. சரி, படிப்பு முடியட்டும், நாங்க எல்லோரும் அப்புறமா வரோம். அப்படியே கொடைக்கானலும் பார்த்துட்டு வரலாம். இப்ப வேணாம். ஜெயசுதாவை தவிர மற்றவர்கள் எல்லாம் வெவ்வேறு நகரத்திலிருந்து வந்தவர்கள். கீதா திருச்சியிலிருந்தும், சரிதா காஞ்சிபுரத்திலிருந்தும், ஜெயந்தி மாயவரத்திலிருந்தும் வந்தவர்கள்.
தன்யஸ்ரீ மட்டும் சென்னையைச் சேர்ந்தவள். அவர்களுக்கெல்லாம் ஜெயசுதாவை கண்டாலே கிண்டல் கேலி பண்ண ஆரம்பித்து விடுவார்கள். ஜெயசுதா முகத்தில் அப்படி ஒரு கிராமத்து வாசனை வீசும். அதற்கு தகுந்தது போல அவளும் பார்ப்பதற்கு எண்ணெய் வலிய தலை வாரியிருப்பதுடன் மூன்று கல் மூக்குத்தியும் ஆரம்பத்தில் அணிந்திருந்தாள். தோழிகள் கிண்டல் பேச்சுக்கு அப்புறமா மூக்குத்தி அணிவதை விட்டுவிட்டாள். இன்னும் கூட மூக்குத்தி அணிந்ததற்கான பொத்தல் தெரிந்து கொண்டிருந்தன. திருவிழாவில் என்னவெல்லாம் நடக்கும் கொஞ்சம் சொல்லேன் கேட்கலாம். கீதா அவளை சீண்ட, அங்க பாரடி, அந்த குமார் பையன் நம்மளையே ஆள முழுங்குற மாதிரி பார்த்துட்டு போறான். சரிதா நடுவில் அவனை பற்றி சொல்ல, அவன் கிடக்கிறான், பார்த்தா பார்த்துட்டு போறான், நீ சொல்லுடி. கரகாட்டம், ஒயிலாட்டம், நிறைய கடைகள், ரங்கராட்டினம், குச்சி மிட்டாய், சாமி ஊர்வலம், ரெக்கார்ட் டான்ஸ், பாட்டு கச்சேரி, மற்ற ஊர்ல இருந்து நிறைய ஜனங்கள் வருவாங்க. சொந்த பந்தம் அப்படின்னு எல்லார் வீட்லயும் ஜனங்கள் நிறைஞ்சு இருப்பாங்க. ஊரே சந்தோஷமா இருக்கும். மூச்சு விடாமல் அவள் சொல்லி முடிக்கவும், இதெல்லாம் சினிமாவில தான் பார்த்து சலிச்சு போச்சு, புதுசா ஏதாவது சொல்லேன். தன்யஸ்ரீ சொல்ல, எல்லாம் சொல்லிட்டேன், வேற என்ன? அங்க ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். கன்னி பெண்ணுங்க மாமன் மேல மஞ்சள் தண்ணி வீசுறதுதான். பிடிக்காதவங்க மேல விழாம ஓடுறது, பெண்ணுங்களுக்கு அவங்கள விடாம துரத்துறதும் பார்க்க ரொம்ப சிரிப்பாவும் ரொம்ப வேடிக்கையாவும் இருக்கும். நீ யார் மேலேயாவது மஞ்சள் தண்ணி வீசி இருக்கியா? வீசி இருக்கேன், என் மாமா மேல. பொய் சொன்னால். உனக்கு எத்தனை மாமா இருக்காங்க? ஏண்டி உனக்கு மாமாவே இல்லைன்னு பொறாமையா? தோழிகள் மாமாவை பற்றி கேட்டதும் அவளுக்கு மாமா அருண் நினைவுக்கு வர, சின்ன வயதிலிருந்தே தன் மாமாவை பார்த்து வளர்ந்தவள் ஆனதால் அவளுக்கு தன் மாமாவின் மேல் ஆசை இருந்தது என்னவோ உண்மைதான். ஏனோ தெரியல, இதுவரைக்கும் தன் ஆசை மாமாவிடம் நெருங்க நெருங்க மாமாவோ தன்னை ஏறெடுத்து பார்த்ததே இல்லை. அது அவளுக்கு புரியாத புதிராகவே உள்ளது. அவளும் பெரியவள் ஆனதிலிருந்து மஞ்சள் தண்ணீரை அவன் மீது வீச முயற்சி செய்து கொண்டிருந்தான் வருகிறாள். ஏனோ அது அவன் மீது படாதவாறு அவன் தப்பித்துக் கொண்டுதான் வருகிறான். உண்மையில் அவன் மீது மஞ்சள் நீரை வீசத்தான் ஊருக்கே செல்கிறாள். அவன் மீது மட்டும் இந்த முறை எப்படியாவது தண்ணீரை வீசிவிட்டால் தன் நினைத்தபடி மாமாவை திருமணம் செய்து கொள்ளலாம். அவளும் அந்த சம்பிரதாயத்தின் மீது அவ்வளவு நம்பிக்கை. என்னடி கேட்டது காதுல விழலையா? கனவு லோகத்துல போயிட்டியா? இல்லடி. சரி போதும், டைம் ஆச்சு, கிளாஸ் ஆரம்பிக்க போறாங்க, நாளைக்கு பேசலாம். தன்யஸ்ரீ சொல்லவும் அனைவரும் எழுந்து வகுப்பறையை நோக்கி செல்ல ஆரம்பித்தனர். தன்னுடைய தோழிகள் கிண்டல் பேச்சும் குத்தல் பேச்சும் அவளுக்கு ஒன்றும் புரிதல்ல. கடந்த 2 வருடமாக கேட்டு கேட்டு அவளுக்கு அவர்கள் மேல் கோபம் வந்ததே இல்லை. ஆனால் தன் தோழிகளில் ஒருத்தியோ தன் மாமாவை விரும்புவாள் என்று தனக்கு போட்டியாக அவளே வருவாள் என்பதை மட்டும் ஜெயசுதா அப்பொழுது அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை.